தன்மானமுள்ள மீன லக்கண மீன ராசி நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. இந்த நிகழ்ச்சியில நம்ம கடந்த பல வாரங்களா Mesam த்திலிருந்து Kumbam வரைக்கும் அவங்களோட காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படின்ல நமக்கு தெரிஞ்ச அனுபவத்தை, நாம பார்த்த அனுபவத்தை பொதுவான பலனா சொல்லிட்டு வந்தோம். ஆனா ஜாதகத்துல கிரகங்கள் அமைஞ்ச தன்மையை பொறுத்து அதெல்லாம் மாறும். அதே மாதிரி லக்னத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு லக்னத்தோட குணம் ஒரு சில பேருக்கு இருக்கும், ராசியோட குணம் ஒரு பேருக்கு ஒரு சில பேருக்கு இருக்கும். அதை வச்சு அது மாறும். இருந்தாலும் பொது பலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். நம்மளுடைய குணங்கள் நம்மகிட்ட வந்து கர்மாவா இருக்கும். அதை மாத்திக்கணும்னா அதுக்கு பரிகாரங்கிறது வந்து நாம குணத்துல விழிப்பு நிலையை ஏற்படுத்தி தேவையில்லாத குணத்தை தவிர்த்து அதுல இருந்து விழிப்பு நிலையை கொண்டு வந்து அதுல இருந்து தப்பிச்சு வரணும். அதுதான் parigaram. இன்றைக்கு நம்ம வந்து மீன லக்ன ராசி நேயர்களின் காதலும் திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்க போறோம். மீன ராசி மீன லக்னத்துல பிறந்தவங்க ஒருத்தரை காதலிக்கிறாங்க. காதல் சக்சஸ் ஆயிடுது, திருமணமும் கைகூடி வந்துருது. ஆனா உடனே திருமணம் செஞ்சுக்குவாங்களா? இதுதான் கேள்வி. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, காதலை வந்து எந்த அளவுக்கு நீட்டிக்கணுமோ அந்த அளவுக்கு நீட்டிக்க பார்ப்பாங்க. ரொம்ப நாள் காதலிக்கணும், அது ஒரு பெரிய ஆர்வம் இவங்களுக்கு, அது நீட்டிக்கிட்டே போவாங்க. காதலை வளர்க்கறதுல வந்து இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்குமே தவிர கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுல வந்து காலதாமதத்தை தான் ஏற்படுத்துவாங்க. காதல காதலிக்கிற காலத்தை அதிகம் விரும்புவாங்க, திருமணம் பண்ணிக்கிறது காலதாமதம் செய்வாங்க. இவங்க இவங்களுக்கு வந்து காதலை பற்றிய கனவு இருக்கு பாத்தீங்களா, அந்த கனவு கற்பனைகள் இவங்க அப்படியே கற்பனையில மிதக்கிறவங்க. அந்த கனவு கற்பனைகள் வந்து மிதக்கிறது வந்து ரியலை விட அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். உண்மையா இருக்கிறத விட அந்த கனவு கற்பனையில வந்து இவங்க வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அது இவங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருப்பாங்க. அதனாலதான் காதல் கை கூடினா கூட காதலை வளர்த்து திருமணத்துக்கு காலதாமதத்தை இவர்கள் ஏற்படுத்துவார்கள். மீன ராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு அமையக்கூடிய காதலரோ அல்லது வாழ்க்கை துணையோ எல்லார்கிட்டையும் ரொம்ப சகஜமா பழகுபவராக அவங்க இருந்தா எப்படி இருக்கும்? இவங்க வந்து இவங்களுடைய காதலரா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், எல்லாத்தையும் நல்லா சகஜமா பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா தனக்கு விருப்பம் இருக்கிறதா காட்டிக்குவாங்க. நம்ம அப்படிதான் சகஜமா பழகணும், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்குவாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இவங்க லவ் காதலரோ வாழ்க்கை துணையோ எல்லாத்தையும் சகஜமா பழகிறது இருக்கு பாத்தீங்களா, இவங்களுக்கு உள் மனசுல அது பிடிக்காது. மீன ராசி மீன லக்னக்காரங்களுக்கு சந்தேக பேய் அடிக்கடி உங்களை பிடிச்சிக்குமா?
இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒருத்தர் நம்புறாங்களோ அதே அளவுக்கு அவங்கள சந்தேகமும் படுவாங்க. அது இவங்களுடைய சுபாவம். இந்த குணமே வந்து இவங்க குடும்பத்துல இருக்க நிம்மதி கெடுத்துரும், தேவையில்லாத சந்தேகப்படுறது. எனவே இவங்க வந்து இந்த தேவையில்லாம சந்தேகப்படுற குணத்தை கட்டாயம் மாத்திக்கிட்டாதான் குடும்ப வாழ்க்கையும் சரி காதலும் சரி வெற்றிகரமா முடியும். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, இந்த சந்தேகத்தை அடுத்தவங்க மேலதான் படுவாங்களா, இல்ல தன்னையே தன்னையே கூட தான் சந்தேகப்பட்டுக்குவாங்களா? அந்த மாதிரி ஒரு குணமா? இவங்க வந்து தனக்குத்தானே ஒரே நேரத்துல ஒரே மாதிரி நம்ம நடந்து கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற சந்தேகம் இவங்களுக்கு இருக்கும். இப்ப இப்படி சொல்றோம், அப்புறம் இப்படி சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே இவங்களுக்கு சந்தேகம் வரும். அதனால எதுலயே துணிஞ்சு இறங்குறதுல வந்து இவங்க காலதாமதத்தை காட்டுறது வந்து இந்த சந்தேக குணத்தாலதான். சந்தேகம்னா தவறா நினைக்கிறது ஒண்ணு இருக்கு, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற நினைக்கிறது ஒண்ணு இருக்கு. தன்னை பத்தி பாத்துக்கும்போது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சந்தேகப்படுவாங்க. அடுத்தவங்க விஷயத்துல பார்க்கும்போது இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா, இதுல என்ன இருக்கும், இதுல ஏதோ வேற சூட்சமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தேகப்பட்டுட்டு இருப்பாங்க. இவங்க காலத்தை தாழ்த்துறதும் அது வெற்றிகரமா முடியுமா முடியாதோ அப்படிங்கிற சந்தேகத்துலதான். எதையுமே கொஞ்சம் காலத்தை தாழ்த்துறது வந்து ஃபுல்லா என்ன தெரிஞ்சுக்கணும், முழுசா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தை தாழ்த்திட்டே போவாங்க. ஒரு விஷயம் ரொம்ப நெருங்கி வந்து இவங்களை நிர்பந்தப்படுத்துது, அப்பதான் அதை செய்யணுங்கிற வேகம் இவங்களுக்கு வரும். அதை பிடிச்சி புஷ் பண்ணணும். கியூல நின்றுட்டு இருக்கிறவங்க, முன்னாடி இருக்கிறவங்க ஒரு இருபது பேர் கேப் விட்டு போயிடுறாங்க, பின்னாடி இருக்கிறவங்களை பிடிச்சி தள்ளுனாதான் வருவாங்க. அந்த மாதிரி அதை செய்யறதுக்கு காலம் என்ன இருக்கு, நேரம் என்ன இருக்கு அப்படின்னா அவங்க அதை ஆரம்பிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்குவாங்க. இது இவங்களுடைய குணம். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க இயல்பாகவே சுறுசுறுப்பானவங்களா? சில நேரங்கள்ல மட்டும்தான் இவங்க கிட்ட சுறுசுறுப்பு தெரியும். பல சந்தர்ப்பங்கள்ல வந்து எதுலயுமே என்னமோ ஆர்வமே இல்லாதவங்க மாதிரி, அதுல அக்கறையே இல்லாதவங்க மாதிரி அப்படியே இருப்பாங்க. இது இவங்களுடைய ஒரு குணம். சில நேரத்துல மட்டும் சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீனராசி மீன லக்னத்துக்காரங்க இவங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது காதலர் வந்து தன்னை புகழணும், பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க, நினைப்பாங்க அப்படி. அதே போல இவங்க அவர்களை வந்து அன்பாகவும் புகழ்ந்து பாராட்டியும் பேசுவாங்களா? தன்னை வந்து தன்னோட வாழ்க்கை துணை அல்லது தான் விரும்புறவங்க புகழணும் பாராட்டணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்க அவங்கள வந்து அன்பாகவும் புகழ்ந்து பாராட்டியும் பேசிக்கிட்டே இருப்பாங்களா? சில சந்தர்ப்பங்கள்ல வந்து வாழ்க்கை துணை வந்து அன்பாகவும் புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. ஆனா அதை விட உன்னை விட ஒரு பங்கு நான் அன்பு உள்ளவன், உன்னை விட ஒரு பங்கு நான் புகழ உடையவன், உன்னை விட ஒரு பங்கு நான் பாராட்டுக்குரியவன் அப்படிங்கிறத அங்க நிரூபிச்சுக்கிட்டே அதை பாராட்டி பேசுவாங்க. அப்பப்போ பேச்சுல வந்து அவங்களோட தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காமிப்பாங்க. பேச்சுல வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு அதிக நண்பர்கள் இருக்கிறாங்களே, என்ன காரணம்?
இவங்க இயல்பாகவே ரொம்ப நல்லவங்க, இரக்க குணம் உடையவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற குணம் உடையவங்க. அதனால இவங்க வந்து அதிக நண்பர்களை பெற்றிருப்பாங்க. ஆனா இவங்களை நிறைய பேர் நண்பர்களா நினைப்பாங்க. ஆனா யாராச்சும் ஒரு சிலர், ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் இவங்களை மட்டும் தான் இவங்க நண்பரா மனசுல வச்சிருப்பாங்க. மத்தவங்களாம் அப்படியே ஒரு மெப்பு தலைக்கு பழகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை இவங்க உண்மையா நண்பரா ஏத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க யாராச்சும் ஒருத்தர் தான், அதிகபட்சம் ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் தான் நண்பரா இவங்க மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க. இந்த மீன ராசி மீன லக்னத்துக்காரங்களை நண்பர்கள் விரும்புறாங்க. எதிர்பாலினத்தவரும் இவங்களை விரும்புறாங்க. இவங்களை வந்து இந்த மாதிரி நண்பர்கள் எதிர்பாலினத்தவர் விரும்புறதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம், ஸ்பெஷல் காரணம் இருக்கா? இவங்ககிட்ட ஒரு காந்த சக்தி இருக்கும். அது இவங்க உடம்புலே உண்டானது. அது மத்தவங்களை சுண்டி இழுத்துரும். அந்த ஈர்ப்புலதான் எதிர்பாலினத்தவரும் நண்பர்களோ இவங்ககிட்ட மயங்கிடுவாங்க. இந்த மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க எதை வச்சு மத்தவங்களை வந்து கவர்ச்சி பண்ணுவாங்க? இவங்ககிட்ட இருக்க தன்மை வந்து எந்த தன்மை வந்து மத்தவங்களை கவரும்? இவங்க வந்து நண்பர்கள்ட்டையும் காதலிக்கிறவங்க கிட்டையும் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவாங்க. முதல்ல அவங்களுக்கு என்ன இப்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்குவாங்க. அதை வந்து இவங்க ஒரு சேவையா செய்வாங்க. அந்த சேவை மனப்பான்மையில வந்து செய்யும் போது இவர் எப்படியாவது நம்ம வந்து தக்க வச்சுக்கணுமே, நண்பரா தக்க வச்சுக்கணுமே, லவ்வரா தக்க வச்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பாலினத்தோடு விரும்புவாங்க. அவங்க என்ன, அவங்களுக்கு என்ன சேவையோ அது அறிவாளியா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், அழகா இருக்கட்டும், அதெல்லாம் மத்தவங்க விரும்புறது இல்லை. தனக்கு என்ன தேவையோ அதை மத்தவங்க சேவையா செய்யறாங்க பாத்தீங்களா? அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்ககிட்ட வந்து மத்தவங்க வந்து மயங்கிடுவாங்க. அந்த தன்மை அவங்ககிட்ட உண்டு. பொதுவாகவே பெண்கள் வந்து தனக்கு யார் சேவை செய்யறாங்களோ அவங்கள விரும்புவாங்களா? ஆமா, அநேகமான பெண்கள் வந்து தனக்கு தன்னுடைய தேவையை புரிஞ்சு சேவை செய்யறாங்க பாத்தீங்களா? தான் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து மத்தவங்க சேவையா செய்யும்போது அவங்க எந்த மாதிரி குணமா இருந்தாலும் அதை அவங்க பெருப்படுத்திக்கிறது இல்லை, அதை பெருசுப்படுத்த மாட்டாங்க. அவங்க கிட்ட தனது மனதை பறி கொடுத்துருவாங்க. இந்த சூட்சமும் இந்த மீன ராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு நல்லா தெரியும். அது எப்படி இருந்தாலும் சரி, கேரக்டரை பத்தி அதை பத்தி எதை பத்தி கவலை, அவங்களுக்கு தேவைக்கு உண்டானதை நம்ம சேவையா செஞ்சிட்டோம்னா அவங்க நம்மகிட்ட சுலபமா வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக்கை வச்சு இவங்க எதிர்பார்த்த ஒரு மனதை வந்து கவர்ந்துருவாங்க. மீனராசி மீன லக்னத்துக்காரங்க யாரை விரும்புறாங்களோ அவங்களுக்காக எதை வேணுமாலும் செய்வாங்களா? எதை வேணா செஞ்சிருவாங்களா? ஆமா, இவங்க மனசுல அவங்க இடம் பிடிச்சிட்டா அவங்களுக்காக இவங்க எந்த விஷயத்தையும் எதுவா இருந்தாலும் சரி அதுல அதை சகிச்சுக்கிட்டு விட்டு கொடுத்து தியாகம் செய்து கூட அவங்க வந்து இவங்க மனசுல இடம் பிடிச்சிடணும். பிடிச்சிட்டா அவங்களுக்காக சகித்து கொண்டு விட்டு கொடுத்து தியாகங்கள் செய்து அவங்க மனசை குளிர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு என்ன வேணா செய்யும். இந்த மீன ராசி மீன லக்னத்துக்காரங்க சுற்றுப்புற சூழ்நிலைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு வசப்பட்டுருவாங்களா, தாட்சண்யத்துக்கு கட்டுப்பட்டுருவாங்களா? இவங்க தாட்சண்யத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். தாட்சண்யத்துக்கு கட்டுப்பட்டுருவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இவங்களுக்கு பெருசா தெரியும். அந்த நேரத்துல தன்னை மறக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க, தன்னை இழந்து அப்ப வசப்பட்டுருவாங்க. அதனால தாட்சண்யத்துக்கு இவங்க கட்டுப்பட்டவங்க அப்படிங்கிறது வந்து இவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க புரிஞ்சுக்கணும். இவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து இவங்களை விட்டு ரொம்ப நாள் பிரிஞ்சு இருந்து இவங்களை யாரா வேற ஒருத்தருடைய ஆதரவுலையோ அவங்க கண்ட்ரோல்லையோ அவங்க உதவியிலையோ வாழ்ற மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அதன் பிறகு இவங்க மேல குறை சொல்லக்கூடாது. இவங்க அவங்க வசமாயிடுவாங்க. அவங்கள கேட்டுட்டு தான் குடும்பத்தார்கிட்ட பேசுவாங்க. அதனால இவங்களுடைய குணத்தை நல்லா புரிஞ்சுட்டு இவங்க குடும்பத்தார் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்ககிட்ட நடந்துக்கணும். அந்த பிளேஸ்ல நாம இருந்துட்டு இவங்களை தன் வசப்படுத்தி வச்சுக்கணும். மீனராசி மீன லக்னத்துக்காரங்க ஹாஸ்டல்ல அல்லது விடுதிகள்ல தங்கி படிக்க வேண்டி வருது, அல்லது அங்க தங்கி வேலைக்கு போக வேண்டிய வேலை வருது. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துருது. சந்தர்ப்ப சூழ்நிலை நல்லா ஞாபகம் வச்சுக்க. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு இவங்க வந்து வசமானவங்க. அப்படி இருந்தா நம்ம என்ன செய்யணும்? இவங்க கூட நம்ம குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவர் வந்து இவங்க கூட அவங்க போய் தங்கிக்கணும், இவங்க கூட இருக்கணும். ஏன்னா அன்பையும் பாசத்தையும் பரிவையும் கருணையையும் இரக்கத்தையும் இவங்க கிட்ட காட்டிட்டா இவங்க மத்தவங்களுக்கு வசப்பட்டுருவாங்க. இவங்களை அறியாம இவங்களுக்கு தெரிஞ்சே கூட வசப்படுவாங்க. இவங்களோட குணம். ஒருத்தர் கெட்டவரா இருந்தா கூட சரி, தன்னை ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சா கூட சரி, பாருங்க இவங்க குணத்தை பெக்குலரா தெரிஞ்சுங்க. அவங்க கெட்டவங்க தான், நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு கூட தெரியுது. ஆனா நம்ம பழகிட்டோம் அப்படிங்கும்போது அந்த பழகிட்டோங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க மேல இருக்க அன்பையும் பாசத்தையும் வெளியே எடுக்க தெரியாதவங்க இவங்க. அதனால இவங்க குணத்தை தெரிஞ்ச அவங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து இவங்களை வந்து உபயோகப்படுத்தணும், இவங்ககிட்ட வந்து நடந்து.